ஜெர்மன் வந்தீங்கன்னா Indians கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கிய ரூல்ஸ். ஃபஸ்ட்டு அன்மல்டுங். அன்மல்டுங்கிறது வந்து அட்ரஸ் ரெஜிஸ்ட்ரேஷன். இது ரொம்ப முக்கியம் இங்கே. சேல்ரி அக்கௌண்ட்லேருந்து சிம் கார்டுலேருந்து இன்சூரன்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே அன்மல்டுங் தேவைப்படும். கார்பேஜ் ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சில சிட்டிஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, சில சிட்டியில் ஃபாலோ பண்ணுறதில்ல. டிஃப்ரெண்ட் லேபிள்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கார்பேஜ் போடணும். தேர்ட் வந்து ட்ராவல் பண்ணும்போது டிக்கெட் ரொம்ப முக்கியம். டிக்கெட் இல்லை ரேண்டமாக செக் பண்ணாங்கன்னா ஹெவி ஃபைன் போடுவாங்க. ஸோ டிக்கெட்டோட ட்ராவல் பண்ணுங்கள். குவைட் ஹவர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. குவைட் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து night 10 PM to morning 6 PM, Sundays public ஹாலிடேஸில் follow பண்ணுவாங்க. அந்த டைமில் வாஷிங் மிஷின், மிக்ஸி இதெல்லாம் வந்து லவுட் மியூசிக் இதெல்லாம் அலௌட் இல்லை. நோ ஹாங்கிங் ஆர் சவுண்டிங். அதாவது ஜெர்மனில் வந்து பப்ளிக் பிளேசஸில் கத்தக்கூடாது, சவுண்டாக வச்சு லவுடாக வச்சு பாட்டு கேட்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து பாட்டு கேட்கணும்னா ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணி கேட்கலாம். கேஷ் ப்ளஸ் கார்டு ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா டைமும் கார்டு மட்டும் யூஸ் பண்ண முடியாது, எல்லா டைமும் கேஷ் மட்டும் யூஸ் பண்ண முடியாது. ஸ்மால் ஷாப்ஸ் எல்லாம் கேஷ் கண்டிப்பாக தேவைப்படும். சின்ன மெடிசன்ஸாக இருந்தாலும் அதை நீங்கள் ஃபார்மசியில், அதாவது அப்போத்திக்கையில் தான் போய் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் காஃப் சிரப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் சின்னதாக ஒரு மெடிசன் வாங்கணுன்னாலும் நீங்கள் அப்போத்திக்கைக்கு போய் தான் வாங்கணும். ஸ்பீட் லிமிட் இங்கே சீரியஸாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்பீட் கேமராஸ் எல்லா பக்கமும் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் ஸ்பீட் லிமிட் தாண்டிங்கன்னா ஹெவி ஃபைன் போடுவாங்க. அப்பாயின்மெண்ட் ஒரு சின்ன விஷயத்துக்குமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. Doctor appointment, for bank appointment எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். Sunday full holiday. Suppose நீங்கள் சண்டே இங்கே வர மாதிரி ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் எல்லாமே தேவைப்படுறதெல்லாம் வாங்கிட்டு ஜெர்மனிக்கு வாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்டை விட்டு வாங்கி வைங்க. ஏன்னா ஃபுல் எல்லா பக்கமும் அது எதுவும் எந்த கடையும் ஓப்பனாக இருக்காது. பப்ளிக்கில் நீங்கள் ட்ரிங்க் பண்ணிக்கலாம், அது அலோட். இன்சூரன்ஸ் ரொம்ப மேண்டேட்ரி இங்கே. ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் இங்கே வர முடியாது. அப்புறம் கேஷ் பாட்டிலுக்கெல்லாம் ரீஃபண்ட் கொடுப்பாங்க, பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு. ஸோ அதை போட்டு வாங்கிக்கலாம். கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எக்ஸாம்பிள் சிம் கார்டு கான்ட்ராக்டாக இருக்கட்டும், இன்டர்நெட் கான்ட்ராக்டாக இருக்கும், எல்லாமே கேன்சல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம வீடு கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுறதா இருந்தாலும் அந்த டைம் டியூரேஷன், பணம் திருப்பி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க. பட் கொடுத்துருவாங்க, நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். பஞ்சுவாலிட்டி இங்கே ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. 5 மினிட்ஸ் லேட்னாலும் அது அன்ப்ரொஃபஷ்னலாக இவங்க கன்சிடர் பண்ணிக்குவாங்க.
ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான ரூல்ஸு. கண்டிப்பாக ஜெர்மனில் நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் சொன்னதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா even I can also grow. நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோவும் நானும் வந்து போடுவேன். Thank you for வாட்சிங் my video.